ஹே my family, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா விக்ரம் வேதாவோட காதல் ஸ்டோரி தான். விக்ரம் வந்து கேட்குறாங்க, என்ன நீ எப்படி தான் உனக்கு இந்த இடத்துல தூக்கம் வருதுன்னு. வேதா சொல்கிறாங்க, வாசலில் நாயெல்லாம் குலைக்குது, வீட்டுக்குள்ளேயும் நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்லவும் விக்ரம் என்ன நாயின்னு சொல்கிறியா நீன்னு கேட்கவும், அப்படி சொல்லுங்க, எனக்கு பாதுகாப்பாக நீங்கள் இங்கே இருக்கீங்கன்ட்டு நான் சொல்கிறேன்னு சொல்கிறாங்க. அதோட வேதாக்கு எனக்கு தூக்கம் வருதுங்க, நான் தூங்க போகிறேன்னு சொல்லவும் எப்படி இவளுக்கு மட்டும் தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு விக்ரம் யோசிச்சுட்டே படுத்திருக்காரு. வேதா வந்து திரும்பி படுத்து தூங்கிடுறாங்க. விக்ரம்க்கு ஒரு மாதிரியாக பயம் உருவாகுதுங்க. விக்ரம் பயந்துக்கிட்டே படுத்திருக்கிறாரு. வேதா பார்த்து நக்கலாக பார்த்து சிரிச்சுக்கிட்டு படுத்திருக்காங்கங்க. பயங்கரமாக சிரிப்போட ஹாப்பியாக படுத்திருக்காங்க. விக்ரம் பயந்து நடுங்கி போர்வை இறுக்கி பிடிச்சிக்கிட்டு உட்காந்துருக்காரு. எப்படி தான் இவளுக்கு மட்டும் தூக்கம் வருதோன்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சிட்டா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், அப்படியே பில் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.